அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் 37. ஹூது நபி அவர்களுடைய வரலாற்றில் இது முதல் பாகம். அதாவது ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூஹு அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் பெயர் கூறி சொல்லப்பட்ட 25 நபிமார்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இரண்டாவதாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூன்றாவதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான்காவதாக இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த வரிசை கிரமப்படி நம்ம அவங்களோட வரலாற்றை பார்க்குறோம். இதை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் என்று 7வது அத்தியாயம் 65வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆது என்ற ஒரு சமுதாயத்திற்கு இந்த ஹூது நபி அவர்களை அல்லாஹ் அனுப்பினானா. அந்த ஆது சமுதாயத்தில் ஒருவராக இருந்தவர் தான் இந்த ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் எந்த நபி அனுப்பினாலும் சரி, அந்த சமுதாயத்திலிருந்து தான் ஒருவரை தேர்வு செய்து அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பான். அதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஹூதை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனின்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அந்த இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்டார். உம்மை மடமையில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம், மேலும் உம்மை பொய்யராகவும் நாங்கள் கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறினார்கள். சாதாரண மக்கள் இல்லையா, பிரமுகர். என் சமுதாயமே, என்னிடம் எந்த மடமையும் இல்லை, மாறாக நான் அகிலத்தின் இறைவனுடைய தூதன் என்று அவர் அவர்களுக்கு பதில் கூறினார். என் சமுதாயமே, என்னிடம் எந்த மடமையும் இல்லை, அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் சொல்வதை தான் நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறேன். என் இறைவனின் தூது செய்திகளை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். நான் உங்களின் நலம் நாடுபவன், நம்பிக்கைக்குரியவன். உங்களை எச்சரிப்பதற்காக உங்களைச் சேர்ந்த மனிதருக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அறிவுரை வருவது உங்களுக்கு ஆச்சரியமாக உள்ளதா? நூஹுடைய சமுதாயத்திற்கு பின் உங்களை வழித்தோன்றர்களாக அவன் ஆக்கியதையும் உடல் அமைப்பில் உங்களுக்கு வலிமையை அதிகப்படுத்தியதையும் எண்ணி பார்க்க மாட்டீர்களா? அல்லாவின் அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்றும் அவர் அவர்களிடம் கூறினார் என்று 7வது அத்தியாயம் 65வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு முதலாவதாக துவங்குகிறது. அந்த அநியாயக்காரர்களை அழித்து நாசமாக்கும் வரை அவர்களுடைய வரலாறு தொடர்கிறது. தொடர்ந்து வாருங்கள், தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ்.